وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا نبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الذين يمكناهم في الأرض أقاموا الصلاة وآتوا الزكاة. صدق الله العظيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அளவிலா கருணையும் நிகரிலா கிருபையும் கொண்ட எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அற்புதமான தீனல் இஸ்லாத்தை நமக்கு வாழ்க்கை நெறியாக வழங்கி, இந்த தீனல் இஸ்லாத்தில் மனிதன் சந்திக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா ப்ராப்ளம்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தீனல் இஸ்லாத்தில் அற்புதமான சொல்யூஷன்களையும் தீர்வுகளையும் வழங்கி, அல்லாஹ் சொல்லக்கூடிய தீர்வை ஒரு மனிதன் தனதாக்கி அதனை ஏற்று நடக்கும் பொழுது உலகத்தில் உள்ள பிரச்சனைகளுக்கு மட்டுமல்ல, அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த தீர்வு மறுமையில் மனிதன் சந்திக்கக்கூடிய நிரந்தர பிரச்சனைகளுக்கும் அதுவே தீர்வாக அமையும் என்பதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையின் மூலமாகவும் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாகவும் இந்த உலகுக்கு தெல்ல தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றான். அன்புக்குரியவர்களே, ஒரு மூமினை பொறுத்தவரையிலே, முஸ்லிமை பொறுத்தவரையிலே எம்பெருமானார் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யுல்தகுல் மூமினு மின் ஜுஹரின் வாஹிதின் மர்ரத்தைன். ஒரு மூமின் ஒரே பொந்திலிருந்து இரண்டு முறை கொட்டப்பட மாட்டான் என்று சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸில் சொன்னார்கள், அல் முஸ்லிம் லா யஹ்துல் வலா யுஹ்தல். முஸ்லிம் என்பவன் யார் என்றால் அவன் யாரிடத்திலும் ஏமாறவும் மாட்டான், யாரையும் ஏமாற்றவும் மாட்டான். இது போன்ற ஏராளமான பொன்மொழிகளை, ஏராளமான அறிவுரைகளை இந்த உம்மத்திற்கு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன காரணம், இந்த உம்மத்தை முஸ்லிமா எந்த ஒரு விஷயத்திலும் தெல்ல தெளிவாக ஆராய்ந்து பகுத்தாய்ந்து அதில் உள்ள நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, நல்லது எது, சரி எது, கெட்டது எது, சரி எது, தவறு எது என்பதை பகுத்தாய்ந்து அவர்கள் முடிவெடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மனம் போன போக்கிலோ அல்லது சிந்தனை போன போக்கிலோ அல்லது உணர்ச்சி வசப்பட்டோ தவறான பாதைகளிலே தவறான முடிவுகளை எடுத்து தவறான சிக்கல்களிலே அகப்படுவதற்கு பதிலாக தங்களுடைய பிரச்சனைகளுக்கு அல்லாஹ் கொடுத்த வழி, அல்லாஹ்வுடைய ரசூல் கொடுத்த அறிவுரைகளை முன்வைத்து தேவையான நேரத்தில் தேவையான பிரச்சனைகளுக்கு அற்புதமான முறையில் தீர்ப்பு எடுக்க வேண்டும், தீர்வு எடுக்க வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உணர்த்துவதற்காகத்தான் இந்த வார்த்தைகளை சொன்னார்கள். லா யுல்தகுல் மூமினு மின் ஜுஹரின் வாஹிதின் மர்ரத்தைனி, ஒரு மூமின் ஒரே பொந்திலிருந்து இரண்டு முறை கொட்டப்பட மாட்டான் என்று. அதற்கு பொருள் என்ன? ஒரு மூமின் தனக்கு ஏற்படக்கூடிய தவறான விளைவுகளை அல்லது தனக்கு ஏற்படக்கூடிய ஒரு சிக்கல்களை அல்லது தனக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை அல்லது தனக்கு ஏற்படக்கூடிய இடையூறுகளை அவன் சகித்து அந்த இடையூறுகளை ஏற்று அதை ஒரு பாடமாக ஆக்கி இனிமேல் அந்த இடையூறு ஏற்படாமல் இருப்பதற்கு என்ன வழி என்று ஆராய்பவன் தான் உண்மையான முஸ்லீம். ஏற்கனவே ஒரு இடையூறு ஏற்பட்டு ஒரு இன்னல் ஏற்பட்டு அதிலிருந்து படிப்பினை பெறாமல் பாடம் பெறாமல் மறுபடியும் அதே இன்னலுக்கு ஆளாவானேனால், இதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரே பொந்திலிருந்து இரண்டு முறை கொட்டப்படக்கூடாது ஒரு மூமின். ஒரு பொந்திலே ஒரு பாம்பு இருக்கிறது, அல்லது ஒரு தேள் இருக்கிறது, ஒரு பூச்சி இருக்கிறது, அல்லது ஒரு விஷஜந்து இருக்கிறது என்றால் ஒரு முறை கொட்டிவிட்டால் அடுத்த முறை அந்த பொந்துக்குள் பக்கத்திலே செல்லும் பொழுது ஒரு மூமின் உஷாராகிக் கொள்ள வேண்டும், ஒரு மனிதன் உஷாராகிக் கொள்ள வேண்டும். அவன் தான் உண்மையான மனிதன், அறிவாளி. இதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு மூமினுமே அவன் அறிவாளியாக இருக்க வேண்டும். தனக்கு ஒரு முறை ஒரு இடையூறு ஏற்படும் பொழுது, ஒரு இன்னல் ஏற்படும் பொழுது அதிலிருந்து அவன் படிப்பினை பெற்று அடுத்த முறை அந்த இன்னலை தவிர்ப்பதற்கு என்ன வழி என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆகவே தான் ஒரு மூமினை பொறுத்தவரையிலே இரண்டு முறை ஒரே பிரச்சனையில் அகப்படக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை முஸ்லிமா எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸில் நமக்கு உணர்த்துகின்றார்கள். அதே போன்று சொன்னால் மூமின் யாரையும் ஏமாற்ற மாட்டான், ஏமாற்றக்கூடாது. ஒரு முஸ்லிம் யாரையும் ஏமாற்றக்கூடாது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஏமாற்றுபவன் மட்டும் மூமின் அல்ல, மூமின் அல்ல என்று சொல்லவில்லை, மாறாக ஏமாறுபவனும் மூமின் அல்ல. ஒரு மூமின் யாரையும் ஏமாற்றக்கூடியவனாகவும் இருக்கக்கூடாது, ஏமாளியாகவும் இருக்கக்கூடாது. ஆக ஏமாற்றுபவன் என்பவன் அவன் ஒரு அசிங்கமானவன், சமுதாயத்திலே ஒரு பின்தள்ளப்பட்டவன், சமுதாயத்திலே ஒரு எச்சம் என்று சொல்லலாம் ஏமாற்றுபவனை. அது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம், யாரையும் ஏமாற்றக்கூடாது, அது பெரிய பாவம், பெரிய தப்பு, அது ஒரு சமூக விரோத செயல், எல்லோருக்கும் தெரியும். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மூமின் ஏமாற்றுபவனாக மட்டுமல்ல, ஏமாறக்கூடியவனாகவும் இருக்கக்கூடாது, ஏமாளியாகவும் இருக்கக்கூடாது.
இதுதான் ஒரு மூமினுக்கு அழகு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது போன்ற ஏராளமான ஹதீஸ்களை வைத்து நாம் பார்க்கும் பொழுது சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்கு சொல்ல வரும் செய்தி என்னவென்றால், இந்த உம்மத் எந்த ஒரு விஷயத்தையும் தீர தெளிய பகுத்தாய்ந்து சரியான விஷயங்களை சரியான நேரத்திலே நல்ல முடிவு எடுக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்துகிறார்கள். இந்த முன்னுரையை உங்களுக்கு முன்னால் முன்னுரையாக வைத்து இங்கே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய சமுதாயத்தினுடைய காலத்தின் கட்டாயத்தினுடைய சில செய்திகளை உங்களுக்கு முன்னால் வைக்கின்றேன். சமீபத்திலே உள்ளாட்சி தேர்தல் நடந்து முடிந்தது. அந்த உள்ளாட்சி தேர்தலிலே எல்லா கட்சிகளும் தங்கள் தங்களுடைய பலத்தை காட்டுவதற்காக தனித்தனியாக நின்றன, தங்கள் பலத்தை காட்டின. அதில் முஸ்லிம்களும் நாம் தனி அணியாக நின்று எல்லா முஸ்லிம் அமைப்புகளும் சேர்ந்து தனியாக நின்று நம்முடைய பலத்தை காட்ட வேண்டும் என்று சில முயற்சிகள் எடுக்கப்பட்டன. அது உள்ளாட்சி தேர்தல் நடந்து முடிஞ்சாச்சு, எலெக்ஷன் நடந்துருச்சு, ரிசல்ட் வந்தாச்சு, எல்லாம் சம்பந்தப்பட்டால் பதவியேற்றம் முடிச்சாச்சு. இந்த நேரத்திலே நாம் ஹரமிலே உட்கார்ந்திருக்கும் போது, ஹஜ்ஜுக்கு சென்ற போது ஹரமிலே உட்கார்ந்திருக்கும் போது சில சமூக நல விரும்பிகள், சமுதாய ஆர்வலர்கள் சில பேர் உட்கார்ந்து டிஸ்கஸ் பேசிக் கொண்டிருந்தோம். ஹரத்திலே மகரிப் பிறகு உட்கார்ந்து சமுதாய அக்கறையோடு சில நல்ல விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த பேச்சு வந்தது. இன்று சென்னையிலே எலெக்ஷன் நின்றார்கள், மதுரையில் நின்றார்கள், கோயம்புத்தூர் நின்றார்கள், கோயம்புத்தூர்ல இவ்வளவு ஓட்டு வாங்கினார்கள், சென்னையில இவ்வளவு ஓட்டு வாங்கினார்கள் என்று ஒருத்தர் மிகவும் சிலாகித்து சொல்லிக் கொண்டிருந்தார். அதோடு சம்பந்தப்பட்ட ஒருவர், அதற்காக பெரிய ஏற்பாடு செய்த ஒருவர் மிகவும் சிலாகித்து சொல்லிக் கொண்டிருந்தார், நம்முடைய பவரை காட்டிவிட்டோம், நம்முடைய சக்தியை காட்டிவிட்டோம் என்று. அப்பொழுது நான் அவரிடத்துல கேட்டேன், சரி இவ்வளவு பவர் காட்டினீங்க, இவ்வளவு சக்தி காட்டினீங்க, என்ன பிரயோஜனம் கிடைச்சது நமக்கு? பவரை காட்டினீங்க வாஸ்தவம் தான், என்ன பிரயோஜனம் கிடைச்சது அதனால? இல்ல நம்ம அடுத்த எலெக்ஷன்ல நமக்கு இதனுடைய பிரயோஜனத்தை பார்க்கலாம், நமக்கு மற்ற கட்சிகள் கூப்பிடுவாங்க அப்படின்னு அவருடைய பாணியில் அவர் விளக்கி கொண்டிருந்தார். அப்ப நான் சொன்னேன் ஒரு விஷயம், இந்த ஹதீஸ் எல்லாம் சொல்லி அவருக்கு சொன்னேன், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மூமினை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவா இருக்கணும், நிதானமா யோசிக்கணும், உணர்ச்சி வசப்படக்கூடாது, எந்த விஷயத்தையும் தீர ஆராய்ந்து அழகான முடிவு எடுக்க சொன்னார்கள். நாம இன்னைக்கு எலெக்ஷன்ல நிக்கணும், எம்எல்ஏ ஆகணும், மந்திரி ஆகணும், முதலமைச்சர் வரைக்கும் நம்ம போகணும், நம்முடைய சமுதாயத்தில் உள்ளவர்கள், சமுதாய அக்கறை உள்ளவர்கள் பதவிக்கு வர வேண்டும் என்று நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் எதற்காக வேண்டி என்றால் நம்முடைய சமுதாயத்துக்கு நல்லது கிடைக்கணுங்கிறதுக்காக. ஒரு எம்எல்ஏ ஆனவன உங்களுக்கு எந்த பிரயோஜனம் கிடையாது, ஒருத்தர் மந்திரி ஆனவன எனக்கு எந்த பிரயோஜனம் கிடையாது, ஒருத்தர் முதலமைச்சர் ஆனவன இன்னொருத்தருக்கு எந்த பிரயோஜனம் கிடையாது. நம்முடைய சமுதாயத்துக்கு நல்லது நடக்கணும், நம்முடைய சமுதாயத்துக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதிகள் அகற்றப்பட வேண்டும், நம்முடைய சமுதாயத்துக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய உரிமைகள் கிடைக்கணும், சமூக நலன் பாதுகாக்கப்பட வேண்டும். இன்னைக்கு சமுதாயத்திலே பொருளாதாரத்திலையும் கல்வியிலையும் ஒழுக்கத்திலையும் கலாச்சார ரீதியாகவும் நம்முடைய சமுதாயம் படுபாதாளத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு அடிப்படை காரணம் நம்முடைய சமுதாயத்தில் விழிப்புணர்வு இல்லை, அதிகாரத்திலே நமக்கு பங்கு இல்லை, ஆட்சியிலே நமக்கு அதிக பங்கு இல்லை. இதனாலதான் சமுதாயம் இப்படி போயிட்டு ஆதங்கப்படுறீங்க. அதனால அது ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேணும்னு சொல்றீங்க, பேசுறீங்க. இந்த உங்களுடைய எண்ணம் நியாயமான எண்ணம், இந்த சிந்தனை இஹ்லாஸான சிந்தனை, அதிலே மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இங்கே நாம் இன்னொன்றையும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம்.
இன்னொன்றையும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம் சகோதரர்களே. இந்தியாவை பொறுத்தவரையிலே இரண்டு விதமான வர்க்கங்கள், ஒன்று ஆளும் வர்க்கம், இன்னொன்று அதிகார வர்க்கம். ஒன்று ஆளும் சக்தி, இன்னொன்று அதிகார சக்தி. இந்திய ஜனநாயக நாட்டிலே அப்படித்தான் செட்டப் செய்யப்பட்டிருக்கிறது. ஆளும் சக்தி என்பது எம்எல்ஏவா இருந்தோ அல்லது மந்திரியாக இருந்தோ அல்லது முதலமைச்சராகவோ அல்லது பிரதம மந்திரியாகவோ அல்லது இது போன்ற அரசியல் ரீதியாக தேர்தல் ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் ஆளும் வர்க்கத்தினர்கள், ஆளும் சக்தி. இதற்கு மாற்றா இன்னொரு சக்தி இருக்கிறது, அதிகார சக்தி. அவர்களுக்கு அரசியலோடு எந்த சம்பந்தமும் இல்லை, அரசியல்வாதிகளோடு எந்த சம்பந்தம் கிடையாது, அரசியல் கட்சிகளோடு எந்த சம்பந்தம் கிடையாது. அவர்கள் படித்து கல்வி அறிவை பெற்று திறமையை வளர்த்து அதன் மூலமாக உயர்ந்த நிலைக்கு சென்று அவர்கள் IAS ஆகவோ IPS ஆகவோ இருந்து தீர்மானிக்கக்கூடியவர்கள். இந்த ஆளும் சக்தி சிறந்ததா அதிகார சக்தி சிறந்ததா என்று நாம் பார்க்கும் பொழுது இன்றைய நம்முடைய சமுதாயத்தினுடைய ஒட்டுமொத்த சிந்தனையும் ஆளும் சக்திக்கு நாம் செல்ல வேண்டும். நாம் ஒரு எம்எல்ஏ ஆக வேண்டும். நம்முடைய சமுதாயத்தில் ஒரு 15-20 எம்எல்ஏ சட்டமன்றத்தில் போய் உட்கார வேண்டும். நம்முடைய சமுதாயத்தின் குரலை பிரதிபலிக்க வேண்டும். அதன் மூலமாக ஒரு எம்எல்ஏ, ஒரு அமைச்சர் பதவி, இரண்டு அமைச்சர் பதவி நமக்கு கிடைக்க வேண்டும். அதன் மூலமாக நாம் தேவைப்பட்டால் ஜனநாயக நாட்டில் என்ன வேணா நடக்கலாம் என்ற அடிப்படையிலே முதலமைச்சராக கூட ஆகலாம் என்று நாம் இந்த ஆளும் சிந்தனையை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறோம், ஆளும் சிந்தனையை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறோம். அதனால நமக்கு மத்தியிலே பல நேரங்களில் என்ன ஒரு அங்காளாய்ப்பு ஏற்படுகிறது என்றால், எங்க ஹஸ்ரத் நமக்கு அரசியலில் ஒரு ஒழுங்கான தலைமை இல்லை, அரசியல் ஒழுங்கான வழிகாட்டுதல் இல்லை, அரசியல நமக்கு மத்தியில் ஒற்றுமை இல்லை. பாருங்க, ஆள்கால் செஞ்சு போயிடுறோம். நம்ம எல்லாம் ஒற்றுமையா நின்று ஒன்னா நின்று ஒரு 15-20 சீட்டு வாங்கி நாம எல்லாம் ஜெயிச்சா அரசியல் நம்ம எங்கேயோ போயிடலாம் இல்லையா என்ற அங்காளாய்ப்பு எதனால் ஏற்படுகிறது என்றால் சகோதரர்களே, நாம் ஆளும் சக்தியை பற்றி மட்டுமே யோசிக்கின்றோம். ஆளும் சக்திக்கு நம்முடைய சமுதாயத்தில் வந்துவிட்டால் நிச்சயமா இந்த சமுதாயத்தில் அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும், சமுதாயத்துக்கு விடிவு காலம் ஏற்பட்டுவிடும் என்ற ஒரு மூட நம்பிக்கையில் நாம் இருப்பதினால்தான் இந்த ஆளும் சக்தியை பற்றி மட்டுமே யோசித்துக் கொண்டிருக்கின்றோம். அங்கே நான் பேசும்போது ஒரு விஷயத்தை சொன்னேன், ஹரமிலே பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அப்பொழுது அங்கே சொன்னேன், உதாரணமாக நான் முதலமைச்சராகி விடுகின்றேன், பேச்சுக்கு சொன்னேன், சம்சுதீன் காசிமி நான் முதலமைச்சர் ஆயிடுறேன், என்ன எல்லாம் ஜனநாயகத்தை எது வேணா நடக்கலாம், ஒரு கற்பனைக்கு வைத்துக் கொள்ளுங்கள், அப்படின்னா அல்லாஹ் காப்பாத்தும், அந்த மாதிரி நிலைமையில போயிடாம ஒரு கற்பனைக்கு வைத்துக் கொள்ளுங்கள், நான் முதலமைச்சர் ஆயிடுறேன். ஆன பிறகு நான் பார்க்கிறேன், பழைய ஃபைல்கள்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது அங்கே பார்த்தா அப்பாவி முஸ்லிம்கள், எந்த தப்பும் செய்யாதவங்க, இன்னசென்ட் பசங்க, அப்பாவித்தனமான நம்முடைய இளைஞர்கள் 10 வருஷமா 15 வருஷமா ஜெயில கிடக்குறாங்க. ஃபைலு, அவங்களுடைய கேஸ், அவங்களுடைய குற்றச்சாட்டு, அவருடைய பின்னணி, அவருடைய பேக்ரவுண்ட் எல்லாத்தையும் ஆராயிறேன். 100க்கு 100 இவர்கள் அப்பாவிகள் என்று தீர்மானிக்கின்றேன். நான் முதலமைச்சராக தீர்மானிக்கிறேன், 100க்கு 100 இவங்க அப்பாவிகள், எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லி. அப்ப நான் என்ன பண்ணுவேன், IAS officer IPS officer கூப்பிட்டு இந்த அப்பாவிகள் எல்லாம் ரிலீஸ் பண்ணுங்க உடனே. இவங்க வந்து 15 வருஷமா 20 வருஷமா வந்து சமுதாயத்தினுடைய வாழ்க்கையின் பெரும் பகுதியை இளமையை தொலைத்து விட்டு ஜெயில கடந்து வெண் சிறையில் கடந்து வேதனைப்பட்டு இருக்காங்க, உடனே இவங்களை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு ஒரு IAS officer IPS officer கூட சொல்லுவேன். சொல்ல முடியும். இப்ப இதுல எப்போ நான் முதலமைச்சராக இருந்து சமுதாய சிந்தனையோடு நியாயத்தோடு பார்த்து அதனுடைய பிரச்சனையெல்லாம் அனலைஸ் பண்ணி இது ஒரு முக்கியமான பிரச்சனையா எடுத்து அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்பேன். ஆனால் என்னுடைய பல வேலைகளுக்கு மத்தியிலே பார்த்து நான் சொல்கின்றேன், ரிலீஸ் பண்ணுங்கிறேன். அப்ப அந்த ஐஏஎஸ் ஆபீசர் ஐபிஎஸ் ஆபீசர் சொல்லுவாங்க, இல்ல சார் நீங்க அவசரப்படாதீங்க, இவங்கெல்லாம் இன்னசென்ட் தான், இவங்கெல்லாம் வந்து அப்பாவிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா 10 வருஷம் 15 வருஷம் ஜெயில இருந்து பெரிய பெரிய குற்றவாளிகளோட பழகிட்டாங்க. அது மட்டுமல்ல, நம்ம அரசாங்கத்தின் மேல அவங்களுக்கு ஒரு பெரிய வெறுப்பு இருக்கும். என்னடா நம்ம அப்பாவி எப்படி ஜெயில தூக்கி போட்டாங்களே அப்படிங்கிற ஒரு வெறுப்பு இருக்கும். இந்த வெறுப்பு மற்றும் அந்த பெரும் குற்றவாளிகளோட பழகிய பழக்கம் இதெல்லாம் சேர்ந்து அவங்க வெளியே வந்தாங்கடா மறுபடியும் எங்கேயா குண்டு வைப்பாங்க சார், சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடும், பார்லிமெண்ட் வரையிலும் பேசுவாங்க, அதனால உங்க ஆட்சியே பறி போனாலும் போகலாம் சார் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, என்ன அட்வைஸ் பண்ணுவாங்க. நான் அதெல்லாம் மீறி இந்த மாதிரி அட்வைஸ்லாம் எனக்கு தெரியும், இதுக்காண்டி என் ஆட்சியை காப்பாத்திருக்கான அப்பாவி பிள்ளைங்களை ஜெயிலில் இருக்க விட மாட்டேன், நீ உடனே ரிலீஸ் பண்ணு அப்படிங்குவேன். உடனே அந்த ஆபீசர் என்ன சொல்லுவாரு, இல்ல சார் உங்க பேச்சை நாங்க அட்வைஸ் பண்ணிட்டோம், நீங்க பேச்சை மீறி நீங்க ரிலீஸ் பண்ண சொல்றீங்க, அதையும் மீறி அவங்க வெளியே வந்து ஏதாவது குண்டு குண்டு வச்சாங்க, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னா நாங்க பொறுப்பு இல்ல சார் அப்படின்னு மிரட்ட ஆரம்பிப்பாங்க. முதல்ல அட்வைஸ் பண்ணுவாங்க, ரெண்டாவது என்ன பண்ணுவாங்க, மிரட்டுவாங்க. நான் அந்த மிரட்டலையும் மீறி இல்ல அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லை, நீ உடனே ரிலீஸ் பண்ணு, இது அநியாயத்துக்காண்டி அவங்க எப்படி உள்ள இருக்கலாம் என்று நான் ஒரு சமுதாய உணர்வோடு அக்கறையோடு நான் ரிலீஸ் பண்ணுன்னு சொன்னேன்டா வேற வழி இல்லாம ரிலீஸ் பண்ணிடுவாங்க. பண்ணிட்டு நாம இப்படி ராங் அட்வைஸ் பண்ணிட்டோம் சிஎம்க்கு, அதனால நம்மளை பத்தி அவர் தப்பா நினைப்பாரு, அதனால பண்ண அட்வைஸ் சரியாவே இருக்கணும், அல்லது சிஎம் செஞ்ச அந்த முடிவை அவர் தப்புன்னு உணர்த்தணுங்கிறதுக்காண்டி என்ன பண்ணுவாங்க, அவர்களே ஆளை ஏற்பாடு பண்ணி ரெண்டு குண்டு வெடிக்க வச்சுட்டு நாங்க அன்னைக்கே சொன்னோம்ல சார் நீங்க வெளியே விடாதீங்கன்னு சொல்லி பாத்தீங்களா அந்த பசங்க செஞ்சுட்டாங்க அப்படின்னு செய்வாங்க. இதுதான் இந்தியா நடந்துட்டு இருக்குது. அப்ப இந்த காலகட்டத்தில் ஒரு மாநிலத்தினுடைய முதன்மை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர், அந்த முதலமைச்சரே ஒரு முடிவு எடுத்தால் கூட அந்த முதலமைச்சருடைய முடிவை திருப்புவதற்கும் திசை திருப்புவதற்கும் அவரை வழி கெடுப்பதற்குரிய சக்தி என்ன சக்தி என்னவென்றால் இங்கு இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் தான். எவ்வளவு பெரிய மந்திரியா இருந்தாலும் கூட அந்த துறை சம்பந்தப்பட்ட அரசு செயலாளர் அண்டர் செக்ரட்டரி அட்வைஸ் இல்லாம மினிஸ்ட்ரி அந்த முடிவு எடுக்க முடியாது. ஒரு கதர் துறையோ கைத்தறி துறையோ விளையாட்டு துறையோ ஹெல்த் துறையோ அல்லது எந்த துறையாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு துறைக்கும் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் அதிகாரியா இருப்பார். அந்த ஆபீசர் தான் இந்த மந்திரிக்கே எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு, சார் நீங்க வந்து உட்கார்ந்து இருக்கிற பதவி மருத்துவத்துறை, மருத்துவத்துறைனா இதுல என்னென்ன டிபார்ட்மெண்ட் வரும், என்னென்ன வராது, இதெல்லாம் உங்க அதிகாரத்துக்கு கீழ வரும், இப்படி வரும், இதுல இவ்வளவு சம்பாதிக்கலாம், இந்த ரூட்ல போனா மாட்டாம சம்பாதிக்கலாம், இந்த ரூட்ல போனா மாட்டி சம்பாதிக்கலாம், இதையெல்லாம் அமைச்சருக்கு அட்வைஸ் பண்ணக்கூடியவர் ஐஏஎஸ் ஆபீசர் தான். அந்த ஐஏஎஸ் ஆபீசர் என்ன அட்வைஸ் பண்றாரோ அதன்படி தான் அமைச்சர் செயல்பட்டாக வேண்டும். அப்ப நாம இந்த அதிகார வர்க்கத்தை பற்றி யோசிக்கின்றோமே, நாம் இந்த ஆட்சி திறமையை பற்றியோ அல்லது இந்த ஆட்சி திறமையை அதிக வர்க்கத்தை பற்றி யோசிக்கின்றோமே, ஏன் நாம் ஒரு அதிகார வர்க்கத்தை பற்றி யோசிக்க கூடாது? அந்த அதிகாரம் செய்யும் பகுதியிலே ஒரு அமைச்சரையே நேர்வழிப்படுத்தக்கூடிய ஒரு துறையிலே அல்லது முதலமைச்சரை நேர்வழிப்படுத்தக்கூடிய ஒரு துறையிலே இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் பற்றி நாம் ஏன் யோசிக்க கூடாது? இன்று சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இயக்கங்கள், நான் அவர்கிட்ட கேட்டேன், எத்தனை கோடி செலவு பண்றீங்க இந்த உள்ளாட்சி தேர்தலில்?
இந்த உள்ளாட்சி தேர்தலில் நாம தனியா நின்றோம், நம்ம பவரை காட்டணும். தமிழ்நாட்டில் உள்ள எல்லா முஸ்லீம் அமைப்புகளும் எலெக்ஷன் இருந்த எல்லா செலவுகளும் சேர்த்து ஒரு 5 கோடி ரூபாய் செலவாக இருக்குமான்னு கேட்டேன். அவர் சொன்னா இல்ல, ஒரு 3 கோடி ரூபாய் இருக்குன்றாரு. இந்த ஒரு எலெக்ஷன்ல ஒட்டுமொத்த முஸ்லீம்களுடைய தொகை 3 லட்சம் ரூபாய் விழலுக்கு இறைத்த நீராக பாழாக்கப்பட்டிருக்குது. இந்த முயற்சி அப்படியே ஓரம் கட்டிட்டு கொஞ்ச நாளைக்கு நம்முடைய சமுதாயத்தினுடைய செல்வத்தையும் சல்வாத்த பணத்தையும் சமுதாயத்தினுடைய இளைஞர்களுடைய முயற்சியையும் இப்படி திசை திருப்பி ஏன் நம்முடைய சமுதாயத்திலே ஆட்சி பவரை புறக்கணித்து விட்டு, ஆட்சி சக்தியை புறக்கணித்து விட்டு, ஆளும் வர்க்கத்தை புறக்கணித்து விட்டு ஏன் நாம் அதிகார வர்க்கத்தை நோக்கி செல்லக்கூடாது, அதிகார சக்தியை நோக்கி செல்லக்கூடாது? ஆளும் சக்தி என்பது நாம எம்எல்சி ஆகணும் அல்லது எம்எல்ஏ ஆகணும் அல்லது மந்திரி ஆகணும், இதுக்கு தான் இவ்வளவு காலமா கஷ்டப்பட்டோம், ஒன்றும் நடக்கல. ஆனால் அதிகார சக்தி என்பது வாசல் திறந்திருக்கின்றது. யார் நினைத்தாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக முடியும். அதற்கு ஒரே தேவை என்ன? நமக்கு தைரியமும் நம்பிக்கையும் தான் தேவை. நமக்கு நம்முடைய இளைஞர்கள் இன்ஷா அல்லாஹ் ஐஏஎஸ் ஆக முடியும், ஐபிஎஸ் ஆக முடியும், நாம் அதிகார சக்திக்கு செல்ல முடியும் என்ற உணர்வு மட்டும் இருந்தால் போதும், வைராக்கியம் மட்டும் இருந்தால் போதும், அந்த பிள்ளைகளை நல்ல மோட்டிவேட் பண்ணால் மட்டும் போதும், நிச்சயமா நம்ம சமுதாயத்தில் ஏன் ஐஏஎஸ் ஐபிஎஸ் செல்ல முடியாது? அதனால தயவு செஞ்சு இந்த சாக்கடை அரசியலை புறந்தள்ளி விட்டு, சாக்கடை அரசியலை புறக்கணித்து விட்டு, அது எக்கடா கெட்டுட்டு போகட்டும், நாம் ஏன் இந்த லைனை தேர்ந்தெடுக்க கூடாது, கவனம் செலுத்தக்கூடாது? எதற்காக சொல்கிறேன் சகோதரர்களே, இன்றைக்கு தமிழ்நாட்டிலே சுமார் ஒரு 50 அமைப்புகள் இருக்கின்ற இஸ்லாமிய அமைப்புகள் சுமார் 50 அமைப்புகள். இன்னைக்கு ஏதாவது ஒரு அமைப்பு முளைச்சிருந்தா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, இன்னைக்கு முளைச்சிருந்தா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. நேற்று வரைக்கும் சுமார் ஒரு 50 அமைப்புகள் இருக்கலாம். இந்த 50 அமைப்புகளிலே 25 அமைப்புகளை கழிச்சிருவோம், 25 இயக்கங்கள் அமைப்புகளை கழிச்சிருவோம். மீதி 25 இயக்கங்கள் கொஞ்சம் பெரிய அளவில் இருக்கிற ஒரு இயக்கங்கள் மட்டுமே ஒரு 25 இயக்கங்கள் இருக்கும். இந்த 25 இயக்கங்களும் ஒரு 5 வருஷத்துக்கு அவர்களுடைய போஸ்டரு, ஆர்ப்பாட்டம், ஊர்வலம், பேரணி, பலா பத்தரு எல்லாத்தையும் ஓரந்தள்ளி வச்சுட்டு ஒவ்வொரு இயக்கமும் ஒரு 5 வருஷத்துக்கு எங்களுடைய ஒரே டார்கெட்டு, 5 வருஷத்துக்குள்ள எங்க இயக்கம் சார்பாக ஒரு மாணவனை தத்தெடுத்து தேர்ந்தெடுத்து அவன் ஐஏஎஸ் ஆக்குறது மட்டும்தான் எங்களுடைய ஒரே குறிக்கோள் சொல்லி இந்த 25 இயக்கங்கள்ல ஒவ்வொரு இயக்கமும் ஒரு மாணவனை தேர்ந்தெடுத்து 5 வருஷத்துக்கோ இல்ல 10 வருஷத்துக்கோ கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு அந்த தேர்ந்தெடுக்கப்படும் ஐஏஎஸ்க்காக தேர்ந்தெடுக்கப்படும் இளைஞர்கள் ஏதோ காமாசமா இளைஞர் அல்ல, சமுதாய அக்கறையோடு அவனை மோட்டிவேட் பண்ணி நல்ல முறை தர்பிய செய்து இறையச்சத்தையும் தக்வாயும் முன்வைத்து நீ சமுதாயத்திற்காக பாடுபட வேண்டும், உனக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கம் அல்லாஹ்வுடைய சமுதாயம் தான் முதலை, அதுக்கப்புறம் தான் மற்ற சட்டங்கள்லாம் என்பதை மோட்டிவேட் பண்ணி அவனை உருவாக்குவோமினால் ஒவ்வொரு அமைப்பும் ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் நாங்கள் தேர்ந்தெடுப்போம் என்று வைத்துக் கொண்டால் 10 வருஷம் கழிச்சு சகோதரர்களே, தமிழ்நாட்டிலே 25 ஐஏஎஸ் ஆபீசர்கள், சாதாரண ஐஏஎஸ் அல்ல, சமுதாய அக்கறை உள்ள, சமுதாய நலன் கொண்ட, இரையச்சம் உள்ள, தக்வா உள்ள 25 ஐஏஎஸ் ஆபீசர்கள் இருப்பாளேனால் இன்ஷா அல்லாஹ் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக ராமகோபாலனே வந்து அமர்ந்தால் கூட இன்ஷா அல்லாஹ் தமிழ்நாட்டிலே ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி நடக்கும்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி நடக்கும். முதலமைச்சர் ராமகோபாலனா இருக்கட்டும், உள்துறை அமைச்சர் இலகணேசனா இருக்கட்டும், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹெச் ராஜாவா இருக்கட்டும், உமா பாரதியா இருந்துவிட்டு போகட்டும், ஆனால் ஆட்சி நடப்பது இன்ஷா அல்லாஹ் உமர் ரலியல்லாஹு ஆட்சி நடக்கும். ஏன் நாம் அப்படி யோசிப்பதில்லை? ஏன் அந்த வழியில சிந்திப்பதில்லை? ஏன் நம்முடைய பிள்ளைகளை ஒரு ஐஏஎஸ் ஆபீசராக, இரையச்சமுள்ள ஐஏஎஸ் ஆபீசராக, ஏன்னா இன்னைக்கு நம்ம சமுதாயத்திலையும் படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்னு சொல்றோம், படிப்பு ரொம்ப முக்கியங்கிறோம். ஆனா எந்த படிப்பை தேர்ந்தெடுக்கிறோம் என்றால் படிச்சா ஒரு டாக்டர் அல்லது இன்ஜினியர், ஏன்னா அதுல தான் கொள்ளடிக்கலாம். இல்லடா என்ன பண்றோம், வியாபாரத்தில் உள்ளவங்க ஒரு டாக்டர் ஆயோ இன்ஜினியர் ஆயோ ஒரு ஐஏஎஸ் ஆயோ நீங்க என்னங்க சம்பாதிப்பீங்க? ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் மாசம் 50,000 சம்பளம் கிடைக்குமா? அவர் கிம்பளம் கிம்பளம் வேணா இன்னொரு 50,000 கிடைக்குமா? மிஞ்சி மிஞ்சி போனா சம்பளம் கிம்பளம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 1 லட்சம் கிடைக்குமா? என் பையனை வியாபாரத்தை வச்சனா இந்த பொருளை இங்க கைமாத்தி விட்டேன், அந்த பொருளை அங்க கைமாத்தி விட்டேன், அதில் ஒரு இடத்த வாங்கினேன், பிளாட் போட்டேன், ஒரு வருஷத்துல அவன் 15-20 லட்சம் ரூபாய் பார்த்துட்டு போயிடுறாங்க. எதுக்கு நான் ஐஏஎஸ் ஆபீசர் ஆகணும்? இந்த எண்ணம் தான் நமக்கு முன்னால் மேலோங்கி நிற்கின்றது. நான் ஒரு பொருளை கைமாத்தி விட்டா ஒரு செகண்ட்ல 10,000 சம்பாதிச்சிருவேன். நீ ஒரு மாசம் பூரா கஷ்டப்பட்டாலும் 1 லட்சம் ரூபாய் சம்பாதிப்பேன். அது சம்பளம் கிம்பளம் ஹலால் ஹராம் எல்லாம் சேர்த்து 1 லட்சம் ரூபாய் சம்பாதிப்பேன். ஆனா நான் அப்படி இல்லை, என் புள்ள ஹலாலான வழியில போனாலே ஒரு மாசம் 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதிச்சுட்டு போயிடுவான். நான் எதுக்கு என் பிள்ளையை ஐஏஎஸ் ஆக்கணும் என்ற எண்ணத்தில் தான் பெற்றோர்கள் யோசிக்கின்றோம். அல்ல அதையும் மீறி அந்த இளைஞன் நல்ல படிப்பறிவாளனாக சிந்தனையாளனாக இருந்தால் அவனை அடுத்து படிக்க வைக்கிறது ஒரு டாக்டர் படிக்க வைக்கணும், ஒரு இன்ஜினியர் படிக்க வைக்கணும். நம்ம கஷ்டப்பட்டு அங்க பிச்சை எடுத்து இங்க பிச்சை எடுத்து ஜக்காத்து பணத்தை வாங்கி நம்ம சமுதாயம் படிக்கணும், நம்ம சமுதாயம் படிக்கணும்னு படிக்க வச்சு அவனை இன்ஜினியருக்கு படிக்க வச்சோம்னா அவன் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் படிச்சு நேரம் எங்க படிக்கிறான்? அமெரிக்கால படிக்கிறான். அவன் சமுதாய சேவையோட கேட்டா சாஃப்ட்வேர் முடிச்சுட்டு எனக்கு அமெரிக்கால வேலை, யூகேல வேலை, யூஎஸ்ல வேலை, இதை பத்தி தான் யோசிக்கிறான். அல்லது அப்படியே இங்க தமிழ்நாட்டில் இருந்தாலும் கூட இந்தியால இருந்தாலும் கூட யாருக்காண்டி உழைக்கிறான்னு சொன்னா ராப்பகலா இன்னைக்கு அந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியரோ அல்லது ஐடில உள்ளவங்களோ ராப்பகலா கஷ்டப்படுறான். தன்னுடைய திறமையை, தன்னுடைய சக்தியை, தன்னுடைய வாலிபத்தை, தன்னுடைய இளமையை அத்தனை பாழாக்குறான். யாருக்காக? ஒரு அமெரிக்க கம்பெனிக்காக அல்லது ஒரு யூதனுடைய கம்பெனிக்காக. என்ன சமுதாயம் பலனடைந்தது? படிச்சது எப்படி படிச்சது? அங்க அந்த ட்ரஸ்ட்ல பணத்தை வாங்கி, இந்த ட்ரஸ்ட்ல பணத்தை வாங்கி, அங்க ஜக்காத்தை வாங்கி, இங்க சதக்கா வாங்கி படிச்சு ஆனாரு. அவருடைய முயற்சி, அவருடைய திறமை, அவருடைய வளமை, அவருடைய இளமை, அவருடைய அழகு, அவருடைய வாலிபம் அத்தனை யாருக்கு செலவாகுது? ஒரு அமெரிக்காவுடைய கம்பெனிக்கோ ஒரு யூதருடைய கம்பெனிக்கோ செலவாகுது. நடக்குதா இல்லையா? ஏன் இந்த நிலைமையை மாற்றி நாம் வந்து ஒரு சோசியல் ஸ்டடிஸோ அல்லது நாம் வந்து சிவில் சர்வீஸோ படிச்சு அந்த சிவில் சர்வீஸ் மூலமாக ஒரு ஆளும் கட்சியை ஓரம் கட்டிட்டு அல்ல ஆளும் சக்தியை ஓரம் கட்டிட்டு அதிகார சக்திக்கு சென்று அந்த அதிகார பவர்ல இருந்து ஏன் சமுதாயத்தை நல்லது செய்யக்கூடாது? இன்னைக்கு ஒரு ஐஏஎஸ் ஆபீசருக்கோ ஒரு கலெக்டருக்கோ அல்லது ஒரு இந்திய அந்த இந்தியன் அட்மினிஸ்ட்ரேஷன் சர்வீஸ் உள்ள ஐபிஎஸ் ஆபீசருக்கோ அல்லது ஐஏஎஸ் ஆபீசருக்கோ இன்னைக்கு சமுதாயத்தில் மரியாதை இல்லாம இல்லை. அவர்களுக்கு மரியாதை என்ன, கண்ணியம் என்ன, அவர்களுக்கு பவர் என்ன? ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் தான் ஒரு நாட்டை ஆள்வது. பிரதமரே முதலமைச்சர்லாம் ஒரு பொம்மைகள் தான், மந்திரிகள்லாம் பொம்மைகள் தான். அவர்களை இயக்குபவர்கள் ஐஏஎஸ் ஆபீசர் இருக்கும் பொழுது ஏன் நாம் அந்த இயக்கும் சக்திக்கு செல்லக்கூடாது?
இதற்கு தேவை சகோதரர்களே, நம்முடைய பிள்ளைகளை ஆரம்பத்திலிருந்தே மோட்டிவேட் செய்ய வேண்டும். அவன் 10வது படிச்ச உடனே சரி அத்தா கூட வேலைக்கு போ, அண்ணன் கூட கடையில போய் நில்லு, அல்லது பஜார் வேலைக்கு போ, அல்லது மார்க்கெட் வேலைக்கு போ, அல்லது ரியல் எஸ்டேட்டுக்கு போ என்று நாம் அனுப்பாமல் நம்முடைய பிள்ளைகளை ஆரம்பத்திலிருந்து IAS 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 என்ற மோட்டிவோடு, ஏன்னா இன்னைக்கு பார்க்கிற சகோதரர்களே, ராஜேந்திர சச்சார் கமிட்டியுடைய அறிக்கையை பற்றி பேசாத மக்கள் யாரும் கிடையாது. எல்லாரும் அதை பத்தி பேசுறோம். நல்லவன் முதல் கொண்டு கெட்டவன் முதல் கொண்டு ஆலிம்கள் முதல் கொண்டு ஆலிம் அல்லாதவர்கள் முதல் கொண்டு இஸ்லாமிய ஆதரவாளர் முதல் கொண்டு இஸ்லாமிய எதிரிகள் அதை பத்தி பேசுறாங்க. எல்லாரும் பேசுறோம் சச்சார் கமிட்டியை பற்றி. அதுல சொல்லப்பட்டிருக்க வேதனை என்ன? 1981 இந்தியாவிலே முஸ்லீம்களுடைய IAS அதிகாரியுடைய சதவீதம் எவ்வளவு பார்த்தா 2.1%. 1981 சுமார் 30 வருஷத்துக்கு முன்னாடி, 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவில் IAS அதிகாரிகள் 2.1%. இன்னைக்கு 2010 போன வருடத்தில் இந்தியாவில் IAS அதிகாரியுடைய சதவீதம் 1.4%. மக்கள் தொகை டபுளா கூடி இருக்குது. மக்கள் தொகை டபுளா கூடி இருக்குது. ஆனால் IAS உடைய திறமை, IAS உடைய அந்த வளர்ச்சி குறைஞ்சிருக்குது. காரணம் என்ன? காரணம் என்ன? நமக்கு அதன்பால் ஈடுபாடு இல்லை. நம்முடைய பிள்ளை அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக, அல்லாஹ்வுடைய தீனுக்காக பாடுபடக்கூடிய, கஷ்டப்படக்கூடிய ஒரு உயர் அதிகாரியா வர வேண்டும். அவர் கண்ணியமும் கிடைக்கணும், கௌரவமும் கிடைக்கணும். அவர் எந்த IAS அதிகாரியா இருக்கணும் யாருமே பிச்சை எடுக்கிறது இல்லை. அது ஆலிம் சாக்கள் நீங்க ஆக்காம இருங்க. ஆலிம் சா 4 நாள் 8 நாள் ரொட்டி காட்டி ஃபாத்தியா ஓதுவான், பிச்சை எடுப்பான், அதனால ஆலிம்கள் என்றாலே ஒரு மட்டமாயி போச்சு அப்படின்னு ஆக்காம இருக்குது. ஆனா IAS officer யாரும் பிச்சை எடுக்கிறது இல்லை. பள்ளி பள்ளியா வசூல் பண்றது இல்லை. மகளுக்கு கல்யாணம் வச்சிருக்கிறேன், ஏதாவது ஹெல்ப் பண்ணும் யாரும் கேட்கறது IAS ஆபீசருங்க. அப்படி இருக்கும் பொழுது ஏன் நாம நம்முடைய பிள்ளைகளை நல்ல மோட்டிவேட் செய்து திறமைசாலியாகவும் அறிவாளியாக ஆக்கி, நீ ஒரு IAS, நீ ஒரு IAS, நீ IAS என்ற அந்த எண்ணத்தை உருவாக்கி அவர்களை இன்ஷா அல்லாஹ் வருங்காலத்தில் சமுதாய தூண்களாக ஏன் நாம் உருவாக்க கூடாது? அந்த வாசல் திறந்திருக்கும் பொழுது அந்த வாசலை ஏன் நாம் பயன்படுத்தக்கூடாது? ஏனென்றால் சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்கின்றான், சும்ம லதுஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நயீம். பிறகு மறுமையிலே உங்களுக்கு வழங்கப்பட்ட ஒவ்வொரு நியாமத்துகளை பற்றி, ஒவ்வொரு வாய்ப்புகளை பற்றி விசாரிக்கப்படுவீர்கள். ஒவ்வொரு வாய்ப்பை பற்றி விசாரிக்கப்படுவீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு இத்தனை வாய்ப்புகளை கொடுத்திருந்தானே, ஏன் பயன்படுத்தவில்லை? இத்தனை அருட்கொடைகளை கொடுத்திருந்தானே, ஏன் அதை பயன்படுத்தவில்லை? இத்தனை நியாமத்துகளை கொடுத்திருந்தானே, ஏன் அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணல என்று ரப்புல் ஆலமீன் மறுமையிலே நிச்சயமாக நம்மளுக்குரிய வாய்ப்புகளை பற்றி நாம் விசாரிக்கப்படுவோம். இதை நாம் மனதில் கொண்டு, சிந்தனை கொண்டு சகோதரர்களே, நம்முடைய பிள்ளைகளை நல்ல முறையில் IASக்கு படிக்க வைப்போம். இதற்காக ஒவ்வொரு முஹல்லாவிலும் ஒவ்வொரு ஜமாத்திலும் இதற்காக பிள்ளைகளை மோட்டிவேட் செய்ய வேண்டும். அதற்காக அல்ஹம்துலில்லாஹ் ஒரு முயற்சி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அளவிலே ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக மாவட்டத்தின் ஹெட் குவார்டர்ஸ்ல போய் முஸ்லீம் மாணவர்களை அழைத்து அவர்களுக்கு IAS பற்றி ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்துவதற்கும், அவர்களை மோட்டிவேட் செய்வதற்கும், அவர்களது மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர் நல்ல முறையில் படிக்க வைப்பதற்கும், அதற்காக முழு ஸ்பான்சர் எடுப்பதற்கும் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு முயற்சி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அந்த முயற்சி வெற்றிகரமான முயற்சி ஆவதற்கு நீங்கள் துஆ செய்வது மட்டுமல்ல, நம்முடைய சமுதாயத்தின் இளைஞர்களுக்கும் சமுதாயத்தின் மாணவர்களுக்கும் அவர்களை மோட்டிவேட் செய்யணும். அந்த IAS பற்றி ஆர்வத்தை உருவாக்க வேண்டும். IAS படிச்சா உனக்கு பொருளாதாரம் மட்டுமல்ல, பவர் மட்டுமல்ல, மரியாதை மட்டுமல்ல, இஸ்ஸத் மட்டுமல்ல, எல்லாவற்றுக்கும் மேலாக உன்னுடைய சமுதாயத்திற்காக நீ பாடுபடலாம். நான் ஆரம்பத்தில் சொன்னேனே, நானே ஒரு முதலமைச்சராக உட்கார்ந்து அப்பாவிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் கூட விடுதலை செய்ய முடியாது என்று. இது ஏதோ நான் கதை சொல்லவில்லை, கற்பனை செய்யவில்லை. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் 15-20 வருடங்களுக்கு முன்னாக முதலமைச்சராக இருக்கும் பொழுது ஒரு குழு அவரை போய் சந்தித்தது. அந்த குழுவில் நானும் சென்றிருந்தேன். சுமார் 68 இளைஞர்களுடைய பயோடேட்டா எடுத்துக்கிட்டு இவங்க அத்தனை பேருமே நிரபராதிகள், அப்பாவிகள், இவங்களை விடுதலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவர் முன்னா 15 வருஷத்துக்கு முன்னாடி முதலமைச்சராக இருக்கும் பொழுது அவருடைய இல்லத்தில், கோபாலபுரம் இல்லத்தில் போய் சந்தித்தோம். அவரை பார்த்தோம். எல்லா விவரத்தையும் தெளிவாக கேட்டுவிட்டு அவர் சொன்னார், ஓகே நான் வந்து இதை ஃபார்வர்ட் பண்றேன், ஜெயில் ஐஜியா இருக்கக்கூடிய மிஸ்டர் பரம்வீர் சிங்க்கு ஃபார்வர்ட் பண்றேன், நீங்க அவரை போய் பாருங்க அப்படின்னு சொல்லி பக்கத்தில் தன்னுடைய பிஏட்ட சொன்னாரு. ஜெயில் ஐஜிட்ட இவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னாரு. உடனே அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தாங்க. ஜெயில் ஐஜிபி பார்த்தோம், இதே கவர்னர் அரசியல் தோட்டத்தில் பார்த்தோம். சோதரே, அப்பொழுது அந்த IPS அதிகாரி சொன்ன தகவல் என்ன தெரியுமா? சார், நீங்க சொன்ன இந்த அத்தனை லிஸ்ட்ல உள்ளவங்க இன்னசென்ட்ங்கிறது எங்களுக்கு தெரியும், நாங்க தெரியாம இல்ல, இவங்க அப்பாவிகள்ங்கிறது எங்களுக்கு தெரியும். ஏதோ அண்ணனை பிடிக்க போனா அண்ணன் இல்ல தம்பியை பிடிச்சிட்டு வந்துட்டாங்க, மச்சானை பிடிக்க போனா மச்சான் இல்ல மச்சனை பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. இப்படித்தான் எல்லாம் பிடிக்கப்பட்டவர்கள் தான். ஏண்டா ஒரு சம்பவம், உண்மை சம்பவம் யூபியில் நடந்தது. ஒரு கைதி ஒருவன் சிறையில் இருந்து தப்பித்து விட்டான். கைதி ஒரு சிறையில் தப்பித்து விட்டான். தப்பிச்சு போனா அவனை எப்படி பிடிக்கிறதுன்னு தெரியல. உடனே கம்ப்யூட்டர்ல என்ன பண்ணாங்க, அவனுக்கு 5 விதமான தோற்றத்தில் உருவம் வரைஞ்சாங்க. அனிமேஷன் பண்ணி அவனுக்கு அவன் தாடி வச்சா எப்படி இருப்பான், தொப்பி போட்டா எப்படி இருப்பான், கூலிங் கிளாஸ் போட்டா எப்படி இருப்பான், எல்லாத்தையும் சிரைச்சிட்டு மொட்டையா இருந்தா எப்படி இருப்பான்னு சொல்லி ஒரு 5 விதமா அனிமேஷன் பண்ணி அவனுக்கு கற்பனை வடிவம் கொடுத்து இந்த போட்டோல உள்ள பிடிங்க, உயிரோட பிடிங்க, கம்பல்சரி வேணும், இவன் முக்கியமான சாட்சி, உயிரோட பிடிங்க அப்படின்னு சொல்லி எல்லா ஸ்டேஷன்களுக்கும் தகவல் அனுப்பப்பட்டுச்சு. எல்லா ஸ்டேஷன்ல ஒட்டியாச்சு. ஒரு மாசம் ஆச்சு, 2 மாசம் ஆச்சு, தப்பிச்சது ஒரு கைதி. அவனுக்கு 5 விதமான தோற்றம் கொடுத்து அவனை வந்து அனுப்பி விட்டாங்க. போட்டோ கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. இந்த கண்ணாடி போட்டா இப்படி இருப்பான், கண்ணாடி போட்டாட்டா இப்படி இருப்பான், மொட்டை அடிச்சா இப்படி இருப்பான், முடி வச்சா இப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லி இவங்க வசதிக்காக ஒரு 5 ரூபத்தை செலக்ட் பண்ணி கொடுத்து இவனை பிடிங்க, உயிரோட பிடிங்க ஆர்டர் கொடுத்தாங்க. யூபியில் நடந்த உண்மை சம்பவம். போலீஸ்காரங்க 2 மாசம் 3 மாசம் தேடி பார்த்தாங்க, அவனை பிடிக்க முடியல. கடைசியில மேலெடுத்த அதிகாரி எல்லாம் பிரஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க, பிடிங்க பிடிங்கன்னு சொல்லி. கடைசியில திடீரென்று ஒரு ஸ்டேஷன்ல தகவல் வந்துச்சு, சார் நாங்க நீங்க கொடுத்த அந்த 5 பேரும் நின்னுட்டு இருந்தாங்க, தப்பிச்ச உடனே எத்தனை பேரு, ஒரு ஆளு. அங்கேயும் தகவல் என்ன, 5 பேர் நின்னுட்டு இருந்தாங்க, நாங்க பிடிக்க ஓடணும், தப்பிச்சு ஓடினாங்க, அந்த 5 பேரும் சுட்டு கொன்னுட்டோம். அதிகாரி தலையை பிச்சு நடப்பாய், இப்படி தப்பிச்சு போன ஒத்தனை தானே, இவங்க சுட்டது 5 பேர், 5 போட்டோ கொடுத்தான் இல்லையா, 5 போட்டோ கொடுத்தா 5 பேரை சுட்டு தள்ளிட்டோம். ஏன்னா அவனுக்கு ஃபைலை க்ளோஸ் பண்ணி ஆகணும். அவசர அவசரம் மேலிட அதிகாரிகள் தகவல் கொடுத்தார்கள். இது ஏதோ விளையாட்டு சொல்றதுல சகோதரர்களே, இது இன்றைக்கு நடக்கக்கூடிய உண்மை நிலைமை. இதே தான் அந்த ஐபிஎஸ் அதிகாரி சொன்னார், நீங்க சொன்ன இந்த லிஸ்ட்ல உள்ள அத்தனை பேரும் இன்னசென்ட்டுங்கிறது எங்களுக்கு தெரியும் சார், ஆனா இவங்களை நாங்க வெளியிட முடியாது, சிஎம்ஏ சொன்னா கூட வெளியிட முடியாது. இல்ல சார், சிஎம் கிட்ட பேசணும், அவர் வெளியே விட்டுருன்னு சொன்ன சார், சிஎம் நான் கன்வின்ஸ் பண்ணிக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க. நடந்த உண்மை சம்பவம் என்ன? அந்த அதிகாரி என்ன சொல்ல, ஏன் சார் விட முடியாதுங்கிற என்ன காரணம் சொல்லுங்கடா சார். அவங்க வந்து இவங்களோட பழகிட்டாங்க, பழகினதுக்கு அப்புறம் ஆல்ரெடி கவர்மெண்ட் மேல வெறுப்பா இருக்கிறாங்க. இந்த கவர்மெண்ட் நம்ம எப்போ நான் சொல்றது 15 வருஷத்துக்கு முன்னாடியே பிடிக்கப்பட்ட ஒரு 3-4 வருஷத்துக்குள்ளேயே நான் சொல்றது, இந்த கவர்மெண்ட் நம்மளை பழி வாங்கிடுச்சு, தப்பா பிடிச்சி வெறுப்புல இருக்காங்க. இப்போ உங்க வெளியே வந்தா என்ன நடக்கலாம் சார், நாங்க பொறுப்பெடுக்க முடியாது, நான் சிஎம் கன்வின்ஸ் பண்ணி போயிட்டு வாங்க நீங்க. எதற்காக சொல்லுங்க சகோதரர்களே, இந்த மாதிரி ஒரு அதிகார வர்க்கத்திலே இருக்கக்கூடியவர் இரையச்சம் உள்ளவராக, இரையச்சம் உள்ள ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக, தக்வா உள்ள ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக, அல்லாஹ் மறுமையில் நம்மை விசாரிப்பான் என்ற சிந்தனை உள்ள ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக, அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா போன்று பரந்த சிந்தனை உள்ள ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக நம்முடைய பிள்ளைகள் உருவாகும் பொழுது சகோதரர்களே, இஸ்லாத்துக்கு மட்டுமல்ல, முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, தமிழகத்துக்கே இன்ஷா அல்லாஹ் இந்தியாவுக்கே நல்ல விடிவு காலம் பிறக்கும். அவன் ஊழல் செய்ய மாட்டான், லஞ்சம் வாங்க மாட்டான், ஊழல் செய்யும் அமைச்சர்களுக்கு உடந்தையா இருக்க மாட்டான், அவன் எந்த தவறு தப்பு தண்டை செய்ய மாட்டான், நாளைக்கு அல்லாஹ்விடத்தில் மறுமையில பதில் சொல்லியாக வேண்டுமே என்ற சிந்தனையோடு கஷ்டப்படுவான். அப்பொழுது அல்லாஹ்வுடைய உதவியும் அவனுக்கு இருக்கும். நம்முடைய சமுதாயத்தின் மூலமாக இந்தியாவினுடைய இறையாண்மை பாதுகாத்து இந்தியாவை ஒரு நல்ல நாடாக, வல்ல நாடாக உருவாக்குவதற்கு நம்முடைய இளைஞர் மூலமாக ரப்புல் ஆலமீன் வழிவகுத்து கொடுப்பான். அப்படி வழிவகுத்து ரப்புல் ஆலமீன் கொடுப்பதற்கு முயற்சி செய்வது நம்முடைய கையில் இருக்கிறது. வல்ல ரப்புல் ஆலமீன் விளங்கக்கூடிய பாக்கியை தருவானாக. நம்முடைய ஒவ்வொரு வீட்டு பிள்ளைகளையும் இதற்காக நாம் ஆயத்தம் செய்து இதற்காக தொடர்பு கொண்டு அவர்களை வலியுறுத்துவோம். இது சம்பந்தமான தமிழகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் சொல்லிக் கொள்கின்றேன், இது சம்பந்தமாக நம் உங்கள் வீட்டு பிள்ளைகளை ஐஏஎஸ் ஆகவோ ஐபிஎஸ் ஆகவோ ஆக்குவதற்கு நீங்கள் விருப்பப்படுவீர்களானால், அல்லது இளைஞர்கள் மாணவர்கள் இது சம்பந்தமாக ஆசைப்படுபவர்களாக இருந்தால் தயவு செய்து நம்முடைய மக்கா பள்ளியை தொடர்பு கொண்டால் இன்ஷா அல்லாஹ் அதற்கான ஒரு முயற்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதற்காக முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்காக எல்லா விதமான உதவிகளும் ஸ்பான்சரும் செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வல்ல ரப்புல் ஆலமீன் நம்முடைய முயற்சியை கபூல் செய்வதோடு உங்களுக்கும் அந்த ஆர்வத்தையும் ஆசையும் ஏற்படுத்தி வருங்காலத்தில் நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய பொற்காலத்தை ரப்புல் ஆலமீன் உருவாக்கி தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.